Audio Jungle. Audio Jungle.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையான சகோதரனே, சகோதரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த புதிய மாதத்தில் முதல் நாளை சந்தித்திருக்கும் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரோமர் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 18வது வசனம், உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். அன்புக்குரியவர்களே, இந்த வருடத்தில் ஆசீர்வாதமான மழை பெய்யும் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்தார். ஆபிரகாமனுடைய வாழ்வில் ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் அவனுடைய வாழ்விலே ஒன்றுமில்லாதிருந்த நேரம், வேதத்தில் அப்போஸ்தலர் நடபடிகள் 7ஆம் அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாமுக்கென்று சொந்தம் என்று சொல்லுவதற்கு ஒரு அடி நிலமும் இல்லாதிருந்த வேளையில் தேவன் அவனுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். சுமார் 75 வயதாய் இருக்கும் பொழுது பிள்ளைகள் இல்லாமல் இருந்த அவனுக்கு ஒரு குமாரன் பிறப்பான் என்று வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். இந்த ஆபிரகாம் இந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் எப்படி சுதந்தரித்துக் கொண்டார்? தேவன் சொன்ன நல்வார்த்தைகள் ஒன்றும் தவறவில்லை, அது ஒன்றும் கீழே விழவில்லை என்று வேதத்தில் கண்டு கொள்ளுகிறோம். அருமையான சகோதரனே, ஆசீர்வாதமான மழை பெய்யும் உங்கள் பொருளாதாரத்திலே, உங்கள் சரீரத்திலே, உங்கள் ஆன்மீக வாழ்வில். இந்த வருடத்திலே நான் ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ணுவேன் என்று வாக்கருளின இயேசு நிச்சயமாய் அதை உங்கள் வாழ்விலே நிறைவேற்ற வல்லவர். ஆபிரகாம் எந்த நிலையிலே தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பெற்றான்? அந்த வாக்குத்தத்தத்தை அவன் சுதந்தரிப்பதற்கு தேவன் அவனில் கண்ட ஒரு முக்கியமான குணாதிசயம், தேவன் சொன்னதை முழுமையுமாக நம்பினான். வேதம் சொல்லுகிறது, அவனுடைய சூழ்நிலைகளை பார்த்தால் இவைகளையெல்லாம் நான் பெற்றுக்கொள்ளுவது முடியாத காரியம் என்ற நிலையிலே தான் ஆபிரகாம் இருந்தான். ஆனால் இந்த வேத பகுதியிலே நம்புவதற்கு ஏது இல்லாதிருந்தும் நம்பிக்கையோட விசுவாசித்தான். அருமையான சகோதரனே, சகோதரி, இந்த வருடத்தின் 2வது மாதத்தின் முதல் நாளில் பாதங்களை வைத்திருக்கிற உங்களுக்கு முன்பதாக நீங்கள் சந்திக்கிற பிரச்சனை உங்களால் எண்ணி பார்க்க முடியாததாயிருக்கலாம். உங்களுடைய தேவைகள், எப்படி இந்த தேவைகளை நான் சந்திக்க முடியும் என்ற கேள்வி உங்களுக்குள் இருக்கலாம்.
வருடங்களாக நான் அனுபவித்திருக்கிற பாடுகள், ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார், நிறைவேறவில்லையா என்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். அருமையான சகோதரனே, சகோதரி, ஆண்டவர் சொன்னதை நிறைவேற்றும் வரை அவர் உங்களை கைவிடுகிறவர் அல்ல. ஆபிரகாம் சூழ்நிலைகளை கண்டு அவன் மதிமயங்கி போகவில்லை, அவன் மனமடிவாகி போகவில்லை. ஆண்டவர் சொன்னதை என்னுடைய வாழ்விலே நிறைவேற்ற வல்லவர் என்பதை நிச்சயித்திருந்தான். இதை தேவன் அவனுக்கு நீதியாக எண்ணினார். அருமையான சகோதரனே, சகோதரி, உங்களுடைய பொருளாதார பிரச்சனையாயிருக்கட்டும், உங்கள் குடும்பத்தின் சூழ்நிலைகளாயிருக்கட்டும், உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலங்களாயிருக்கட்டும், சரீரத்திலே கடந்து வந்திருக்கிற வியாதியாயிருக்கட்டும், உங்கள் தேவைகள் எதுவாக இருக்கட்டும், உங்களுடைய தொழில்களிலே வந்த நஷ்டங்கள் இழப்புகளாக இருக்கட்டும், உங்கள் வருமானங்களிலே வந்த தேவைகளாக எதுவானாலும் ஆண்டவர் இயேசு உங்களுக்கு வாக்கருளி இருக்கிறார். அதை உங்களுடைய வாழ்விலே நிறைவேற்றும் வரை அவர் உங்களை விட்டு விலகவே மாட்டார். ஆபிரகாமை போல இந்த நாளிலே ஆண்டவரை நம்புவதற்கு ஏது இல்லை, ஆனாலும் நான் உம்மை நம்புகிறேன். இயேசுவே, என்னுடைய வாழ்விலே நீர் எனக்கு சொன்னதை நிறைவேற்ற வல்லவர் என்ற நாவினாலே அறிக்கையிடுங்கள். உங்கள் வாழ்விலே அற்புதங்கள் நடக்கும். ஒன்றுமில்லாதிருந்த, கர்ப்பம் அடைக்கப்பட்டிருந்த, 75 வயது வரையிலும் குழந்தை இல்லாமல் இருந்த, ஒரு அடி நிலமும் தன் காணியாட்சிக்கும் கையாட்சிக்கும் இல்லாதிருந்த ஆபிரகாமுக்கு தேவன் வாக்கருளி அந்த வாக்குத்தத்தம் அவனிலே நிறைவேறினது. ஈசாக்கை பெற்றுக்கொண்டான். அவனை தேவன் வெள்ளியும் பொன்னுமுடைய சீமானாய் மாற்றினார். மிருக ஜீவன்களும் வேலையாட்களும் உடைய எஜமானாக மாற்றினார். இந்த தேவன் இன்று உங்களை ஆசீர்வதிக்க வல்லவர். ஆகவே எதை குறித்தும் மனம் கலங்காதிருங்கள். முன்னால் நிற்கிற எரிகோ மதிலை கண்டு மனம் துவண்டு போகாதிருங்கள். தடைகளை நீக்குகிறவர் உங்களுக்கு முன்னாலே போகிறார். அவர் உங்களுடைய வாழ்விலே இந்த ஆசீர்வாதத்தை கட்டளையிடப் போகிறார் என்ற உறுதியோடு முன் செல்லுங்கள். தேவனுடைய ஆசீர்வாதம் மழையாய் உங்கள் வாழ்விலே பொழியட்டும். நல்ல தகப்பனே, இந்த பிப்ரவரி மாதத்தின் முதல் நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தைகளை கேட்ட அன்பு சகோதரனுக்காய் சகோதரிக்காக நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, ஆபிரகாமுக்கு நீர் சொன்ன நல்வார்த்தை நம்புவதற்கு ஏது இல்லாதிருந்தும் நம்பிக்கையோடே ஆபிரகாம் விசுவாசித்தான். எவ்வளவு அற்புதம் நடத்தினீர், எவ்வளவு ஆச்சரியமாய் வாழ்வை உயர்த்தினீர், எவ்வளவு பெருக பண்ணினீர் ஆண்டவரே, எவ்வளவு ஆஸ்தியையும் அந்தஸ்தையும் கொடுத்தீர், தலைமுறைகளை வாழ்வடைய செய்தீர். அந்த இயேசு இந்த பிள்ளைகளுடைய இயக்கங்களை எல்லாம் இன்றைக்கு நிறைவேற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். இவர்கள் உம்மை நம்புகிறார்கள், உம்முடைய வாக்குத்தத்தத்தை பிடிக்கிறார்கள், அதை விசுவாசிக்கிறார்கள். அதை நீர் இவர்களுக்கு நீதியாக எண்ணி இப்பொழுதே ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, விடுதலையின் தேவன் கூட இருப்பீராக. இந்த மாதம் முழுவதும் உம்முடைய மாறாத பிரசன்னம், உம்முடைய வழிநடத்துதல், உம்முடைய ஆசீர்வாதம், உம்முடைய சுகம்பலன் தம்முடைய பிள்ளைகள் பெற்று சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழ்க்கையை ஓட்ட ஆண்டவர் கிருபையை தார். தகப்பனே, நீர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமை எல்லாம் நாங்கள் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.